ஒரு நபர் வந்து அவரின் நண்பரின் மனைவியோடு தகாத உறவில் இருந்தார். இப்போது இருவருமே திருந்தி விட்டார்கள். இருவரும் இப்போது அல்லாவிடம் மன்னிப்பு கேட்டால் போதுமா, அல்லது அந்த நண்பரிடமும் கேட்க வேண்டுமா? நண்பருக்கு எதுவும் தெரியாது. மன்னிப்பு கேட்டால் இருவரின் வாழ்க்கை பாதிக்கப்படும். இருப்பினும் என்ன செய்வது? அவர் மன்னிக்காமல் அல்லாஹ் மன்னிக்க மாட்டானா அப்படின்ட்டு கேட்கிறார். ஒரு மனிதர் வந்து இன்னொரு ம இன்னொருத்தருடைய மனைவியோட தகாத உறவுல இருந்திருக்கிறார். இது அந்த அவர் கணவருக்கு தெரியாது. பிறகு அல்லாவுக்கு பயந்து ரெண்டு பேரும் என்ன செஞ்சாங்க, திருந்தி அந்த தொடர்பை நிறுத்தி கொண்டார்கள். இப்போ அவர் வந்து அல்லாட்ட மன்னிப்பு கேட்டால் போதுமா, சம்மந்தப்பட்ட அந்த புருஷன் டைம் கேட்கணுமா? அதான் கேள்வி வருது. மன்னிப்பு கேட்கணுங்கிறத ஒத்துக்கிறாரு. மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் ஏற்றுக்குருவாங்கிறதை விளங்கி வச்சிருக்கிறாரு. ஆனால் இதில் வந்து உரிமை படைத்தவன் கணவன் தானே, அவங்ககிட்ட போய் சொல்லி அவன்கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா அப்படின்ட்டு வந்து கேட்குறாரு. ஆனால் இது பொதுவாக உரிமை படைத்தவர்கள்ட்ட தான் மன்னிப்பு கேட்கணும். ஆனால் இந்த தாம் விபச்சாரம் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி மார்க்கத்தில் கிடையாது. ஒரு பெண்ணுகிட்ட விபச்சாரம் செஞ்சாலும் அந்த பெண்ணு அவங்களுக்கு தான் குற்றவாளியை தவிர அந்த கணவனுக்கு போய் சொல்லணும் என்கிற மாதிரியான ஒரு அடிப்படையில் மார்க்கத்தில் சொல்லப்படலை. சொல்லப்பட்டல ஏன்னு கேட்டால் இவங்க ரெண்டு பேரும் தப்பு செஞ்சுருக்கிறாங்க. இந்த தப்பு செஞ்சதை வந்து மூணாவது ஆளுக்கு சொல்லக்கூடாது என்று மார்க்கத்தின் சட்டம். அந்த மூணாவது ஆளில் அந்த கணவன் வருவான். ரெண்டு பேரும் தான் தப்பு செஞ்சுருக்கிறீங்க, அது எப்படி வருதுன்னு கேட்டால், குல்லு உம்மத்தி முஆஃபா, புகாரில் ஆறாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாவது ஹதீஸில் வருகிறது, எனது உம்மத்தில் அனைவரும் மன்னிக்கப்படுவார்கள், இல்லல் முஜாஹிரீன், முஜாஹிரீன்களை தவிர. முஜாஹிரின்டா என்னன்னு ஹதீஸில் விளக்கம் வந்துருது, அதனால முஜாஹிரின்னு வச்சுக்கிருவோம். குல்லு உம்மத்தி முஆஃபா, என்னோட உம்மத்தில் அனைவரும் மன்னிக்கப்படுவார்கள், இல்லல் முஜாஹிரீன், பகிரங்கப்படுத்தியவர்களை தவிர அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சொல்லிட்டு ஒ இன்னமினல் முஜாஹரத்தி, பகிரங்கப்படுத்துவதில் அடங்கும், அமலர் ரஜுலு பில்லையில் அமலன், ஒரு மனிதன் இரவில் ஒரு காரியத்தை செய்வான், சும்மா யுசுபிஹு, பிறகு விடிந்து விடுமான், விடிந்து விடிந்து விடும், அது சத்தரகுல்லாஹு அலைஹி, அல்லாஹ் வந்து அவரை வந்து அவன் அவன் செஞ்சதை மறைச்சிருவான், யாருக்கும் தெரியாது. இரவில் ஒரு தவறை செய்வான், விடிஞ்சு பார்த்தா இவனுக்கு தான் தெரியுமே தவிர யாருக்குமே தெரியாது, அப்படி மறைச்சிருவான். அப்படிப்பட்ட நிலையில இப்போ எப்போது இவன் போய் சொல்றான், யாஃபுலான், ஒரு ஆளை போய் ஒரு ஆள்கிட்ட போய் என்ன செய்யறான், இன்னாரே அமிழ்துல் பாரிகத்த கதாவ கதா, நான் நேற்று இரவு என்னென்ன தப்புலாம் செஞ்சேன் அப்படின்னு அடுத்தவன்கிட்ட போய் சொல்றான். இவனை தவிர இவனுக்கு மன்னிப்பே கிடையாது. ஓ கதுபாத்த எஸ்துருஹு ரப்புஹு, அவனுடைய ரப்பு வந்து அவனை மறைச்சிருக்கிறான். ஓ யுசுபிஹு யுக்ஷிஃபு சித்ரல்லாய் அன்ஹு, அல்லாஹ் மறைச்சதை இவன் திறந்து காட்டுறான். இவன் செஞ்ச தப்பு யாருக்கும் தெரியாம அல்லாஹ் மறைச்சு விட்டான். இவன் என்ன செய்யறான், வந்தார் பாருன்னு சொல்லி ஓப்பன் பண்ணி காட்டுறான். இவனை விட வேற யாரும் மன்னிப்புக்கு அருகதையற்றவன் கிடையாதுங்கிறாங்க. அப்ப மன்னிக்கிறது பாவம் செஞ்ச எல்லாரையும் எல்லாம் மன்னிக்கிறான். பாவத்தை செஞ்சு விட்டு ஒருத்தருக்கும் தெரியாதுங்கும் போது அதையே வேற ஒரு ஆள்கிட்ட பகிர்ந்து கொள்ற, இன்னொரு ஆள்கிட்ட பகிர்ந்து கொள்ளவே கூடாது. ஒரு ஆணும் பெண்ணும் தப்பு செஞ்சாங்கன்னா ரெண்டு பேரும் சம்மந்தப்பட்ட விஷயம். இதை வந்து இவ இவ புருஷன்ட்ட சொல்ல வேண்டியதில்லை, அவன் பொண்டாட்டி சொல்ல வேண்டியதில்லை, ஊர் உலகத்தில் சொல்ல வேண்டியதில்லை, யாருக்கும் சொல்ல வேண்டியதில்லை. அல்லாஹ் மறைச்சிட்டான்ல, அல்லாஹ் மறைச்சினா நீங்கள் திருந்துட்டீங்க. திருந்துட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் போய் அவன் சம்மந்தப்பட்டவன்ட்ட சொன்னீங்கன்னா மன்னிக்கிறது அடப்பட்டு போயிடும். சொல்லக்கூடாது. எந்த தப்பு செஞ்சாலும் உங்களுக்கும் தனிப்பட்ட முறையில் செஞ்ச எந்த தப்பாக இருந்தாலும், விபச்சாரம் மாதிரி உள்ளதுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து செய்வாங்க, வேற வேற தனித்தனி தப்புகளும் இருக்கும். அது எந்த மாதிரி தப்புகள் இருக்கோ, யார் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அவங்கள தாண்டி வேற ஒரு ஆள்கிட்ட சொல்வது வந்து மன்னிப்பின் வாசல் அடைச்சிரும். அல்லாஹ் மறைச்ச ஒன்றை நீ என்னத்துக்கு வெளிப்படுத்துற? நல்லா அப்படி பார்க்குறான். அல்லாஹ் என்ன செய்யறான்? அடே நீ மனுஷன்னு தப்பு செஞ்சுட்ட, நான் தான் மறைச்சிட்டேன்ல, நான் மறைச்சி யாருக்கும் தெரியாம ஆக்கிட்டேன்ல, பேசாம அப்படியே கண்டினியூ பண்ணி போக வேண்டியதானே, நீ எதுக்காக வேண்டிய உலகத்துக்கு இப்படி சொல்லிட்டு இருக்கிற? அப்படி சொல்வாயானால் நான் மறைச்சதை நீ வந்து கேவலப்படுத்துற, என்னுடைய நான் உன்னை மறைத்ததுக்கு எந்த மரியாதையும் கொடுக்கலன்னு சொல்லி அல்லாஹ் கோவப்பட்டு என்ன செய்வான்னு கேட்டால் மன்னிக்க மாட்டேங்கிறான். இவர்கள் மன்னிப்பு கிடையாது. அவ குல்லு உம்மத்தி முஆஃபா, என்னுடைய உம்மத்துகள் அனைவரும் மன்னிக்கப்படுவார்கள். இல்லல் முஜாஹிரீன், செய்த பாவங்களை பகிரங்கப்படுத்துவோரை தவிர. இது புகாரில் ஆறாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஹதீஸில் இருக்கிறது. அதனால வந்து என்ன செய்யணும், நம்ம வந்து அந்த சொல்லக்கூடாது. இவங்க ரெண்டு பேரும் திருந்திட்டாங்கன்னு சொன்னால் அந்த புருஷன்ட்ட சொல்லி அவன் தான், அவனுக்கு ஹக்கெல்லாம் அதில் ஒன்றும் கிடையாது, அவன் மன்னிக்கிறங்கிறலாம் ஒன்றும் கிடையாது, அவன்கிட்ட சொல்ல வேண்டிய தேவையும் கிடையாது. இது பாவத்தை பகிரங்கப்படுத்துவதில் வந்துவிடும். அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, சஹாபாக்கள்கிட்ட ஒரு பையத்து கேட்குறாங்க, உறுதிமொழி. என்ன உறுதிமொழி? இது புகாரில் பதினெட்டாவது ஹதீஸில் இருக்கிறது. அல்லா அல்லா துஷ்ரிக்கு பில்லாஹி ஷையா, அல்லாவுக்கு எதையும் நீங்கள் ஷிர்க் வைக்கக்கூடாது, உறுதிமொழி தாங்க. ஒலா தஸ்ரிக்கு, திருடக்கூடாது, உறுதிமொழி தாங்க. ஒலா தசுனு, விபச்சாரம் செய்யக்கூடாது, உறுதிமொழி தாங்க. ஒலா தக்துலு அவுலாதக்கும், உங்களுடைய குழந்தைகளை கொல்லக்கூடாது, உறுதிமொழி தாங்க. ஒலா தூபி பகுத்தானின் தஃப்தருனகு பைன் ஐதிக்கும் வரஜலிக்கும், உங்களுக்கு முன்னாலும் பின்னாலும் அவதூறுகளை பரப்பக்கூடாது, உறுதிமொழி தாங்க. ஒலா தாசு ஃபி மாரூஃபின், நல்ல காரியங்களில் எனக்கு நீங்கள் மாறு செய்யக்கூடாது, உறுதிமொழி தாங்க. சொல்லிவிட்டு ஃபமன் வஃபா மின்கும், யார் இந்த உறுதிமொழிப்படி நடந்து கொள்கிறாரோ ஃப அஜ்ருஹு அலல்லா, அவருக்கான கூலி அல்லாவிடத்தில் இருக்கிறது. ஒமன் அசாப மின் தாலிக்கு செய்யன், இந்த காரியத்தில் எதையாவது ஒருத்தர் செஞ்சு விட்டு இப்போ ஊகிப ஃபித் துன்யா, துன்யாவில் வந்து தண்டிக்கப்பட்டாரேயானால் போக கஃபாரத்துன் லஹு, அது அவர் கஃபா திருடிட்டாரு, திருடினதுக்காக மாட்டிக்கிட்டாரு, கையை வெட்டிவிட்டாங்க, அதுதான் மன்னிப்பு, கஃபாரவாயிரும். ஒமன் அசாப மின் தாலிக்கு செய்யன், இந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சு விட்டு சும்மா சத்ரஹுல்லாஹு, அல்லாஹ் பிறகு அதை மறைத்து விட்டான் என்று சொன்னால் ஃபஹோ இலல்லா, அவனுடைய காரியம் அல்லாவின் பக்கம் இருக்கிறது. இன்ஷா அஃபா அன்ஹு, அல்லாஹ் நாடினால் மன்னிப்பான், இன்ஷா ஆக்கபஹு, நாடினால் தண்டிப்பான்ங்கிறாங்க. நீங்க வந்து பகிரங்கப்படுத்துற அதை மன்னிக்கிற வாசல் அடவிட்டு போயிடும். அதனால வந்து அந்த தவறை வந்து ரெண்டு பேரும் திருந்தி கொண்டால் அதுவே போதுமானது. ரெண்டு பேரும் நல்லாட தௌபா செஞ்சுட்டாங்கன்னா அதே போதுமானதுன்னு விளைவிக்கணும்.